Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் இரண்டு வாட்டர் டேங்க், இரண்டு டிராக்டர் மற்றும் ஒரு கார், இது எல்லாம் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இது எல்லாமே இந்த ஒரே வீடியோவில் வந்து பார்க்க போகிறாங்க. இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இரண்டு வாட்டர் டேங்க், இரண்டு டிராக்டர் மற்றும் ஒரு கார் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இது எல்லாமே இந்த ஒரே வீடியோவில் வந்து பார்க்க போகிறோங்க. விலை வந்து ஒவ்வொன்றுக்குமே வந்து தனித்தனியாக வந்து சொல்லியிருக்கோம். அதனால் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தேவைப்படும் நண்பர்கள் வீடியோ வந்து தெளிவாக பார்த்துட்டு விலை மற்றும் விவரம், எந்த வண்டி அல்லது வாட்டர் டேங்க் தேவைப்படுதோ பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் ஓனர்கிட்ட வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். முதலாவதாக பார்க்குறது வந்து வாட்டர் டேங்குங்க. ஆறாயிரம் லிட்டரு கெப்பாசிட்டி உள்ள வாட்டர் டேங்க். இந்த வாட்டர் டேங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிர்லோஸ்கர் மோட்டரும் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. சேஸ் வந்து எட்டு இன்ச்சு சேஸுங்க. இந்த வாட்டர் டேங்குடைய சேஸ் சைஸ் வந்து. இந்த வாட்டர் டேங்குடைய விலை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டேரெக்டாக ஓனர்கிட்டயே வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாங்க. இரண்டாவதாக பார்க்குறது மேசி ஃபர்குசன் டிராக்டருங்க. மேசி ஃபர்குசனில் பத்து முப்பத்தஞ்சு மாடல் வண்டி. வண்டியுடைய மாடல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது மாடல் வண்டிங்க. இன்ஜினுடைய கண்டிஷன் நல்ல கண்டிஷன் வந்துள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னாலும் நாலு டயருமே வந்து ஆவரேஜ் தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க. டயர்ஸ் பொறுத்த வரைக்கும் எந்த விதமான ப்ராப்ளம் இல்லை. வண்டியில் உங்களுக்கு வந்து நார்மல் ஸ்டேரிங் வந்து வருங்க. மற்றும் நார்மல் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான். பெட் அவைலபிளாக இருக்குது. மற்றும் டாப் பார்த்தீங்கன்னா வண்டியுடைய ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. இந்த மேசி ஃபர்குசன் பத்து முப்பத்தஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது மாடல். இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஒரு லட்சத்தி பதினைந்தாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஒரு லட்சத்தி பதினைந்தாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. மூன்றாவதாக பா மேசி ஃபர்குசன் டிராக்டர் தாங்க. டூ ஃபோர் ஒன் மாடல் வண்டி. இந்த வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரம் மாடல் வண்டிங்க. ஃப்ரண்ட் டயர்னு பார்த்தீங்கன்னா குட் இயர் ஒரிஜினல் டயர் வந்து போட்டிருக்காங்க. ரியர் டயருடைய கண்டிஷனும் ஓரளவுக்கு தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க. இன்ஜின் பொறுத்த வரைக்கும் நல்ல தெளிவான கண்டிஷனில் வந்து உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. டாப் அவைலபிளாக இருக்குது மற்றும் பெட்டு வந்து அவைலபிளாக இருக்குது. நார்மல் ஸ்டேரிங் மற்றும் நார்மல் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. இந்த Massey Ferguson two four one இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஒரு லட்சத்தி பதினைந்தாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஒரு லட்சத்தி பதினைந்தாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. மூன்றாவதாக பார்க்குறது வந்து அர்மதா அப்படிங்கிற ஜீப்பு தாங்க. மாடல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு மாடல் வண்டி. வண்டியுடைய எஃப்சி வந்து கரண்ட்டில் தாங்க இருக்குது. எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் வந்து எஃப்சி கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் வந்து முடிஞ்சிருச்சு. இன்ஜின் வந்து பைஜோட் இன்ஜின், நல்ல தெளிவான கண்டிஷனில் வந்துள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஒரு லட்சத்தி பதினைந்தாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஒரு லட்சத்தி பதினைந்தாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசும்போது சற்று லைட்டாக மட்டும் அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க.
கடைசியாக பார்க்குறது வந்து வாட்டர் டேங்க் தாங்க. ஆர்எம்எம் சீட் வந்து போட்டிருக்காங்க. ஹெவி மெட்டல் சீட்டு தாங்க. ஏழம்பதுக்கு பதினாறு சைஸ் டயருங்க. டயருடைய சைஸ் சேஸ் வந்து எட்டு இன்ச் சேஸ். வாட்டர் டேங்க் கூடைய விலை நீங்கள் வந்து ஓனர்ட் வந்து டைரெக்டாக வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாங்க. டிராக்டர் மற்றும் காருக்கு வந்து பார்த்திங்கன்னா விலை வந்து வீடியோவில் வந்து சொல்லியிருக்கோம். மற்ற இரண்டு வாட்டர் டேங்க்குமே பார்த்தீங்கன்னா விலை வந்து நீங்கள் வந்து ஓனர்கிட்ட டைரெக்டாக வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். ஓனருடைய தொடர்பு எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே இருக்கிற இடம் விருதுநகர் மாவட்டம் சிவகாசி டு சங்கரன் கோவில் போகிற ரோட்டில் செவ்வல்பட்டி அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. தேவைப்படும் நண்பர்கள் நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு வண்டி புக்கு எல்லாமே பார்த்துட்டு நீங்கள் ஓனர்கிட்ட மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.